Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்துருக்கிற இடம் திருப்பூர். நம்ம திருப்பூர் ஸ்டேஷன்லேருந்து Chennai ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எங்கெங்கே ஸ்டாப்பிங் இருக்குது, எப்படி ஃபுட் தராங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய நோக்கம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்க்கு கரெக்டாக Train ஸ்டார்ட் ஆகுது வந்தே பாரத். இப்போ நம்ம என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துக்கு பேர் தான் புஷ்பா தேட்டர். முன்னாடி பேர் வந்து புஷ்பா டாக்கீஸ் சொல்லுவாங்க. ஸ்டேஷன் போகிறதுனா இந்த புஷ்பா டாக்கீஸ்லேருந்து தான் நம்ம போகணும். இங்கே பஸ் ஸ்டாப்பிங் கூட. திருப்பூர் ஸ்டேஷனில் ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் இந்த பத்ரகாளியம்மன் கோயில் தாங்க. இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா இங்கே வந்து தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. அவ்வளோ ஃபேமஸான டெம்பிள். இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்பூர் ஸ்டேஷன். இங்கே மெயினாக பார்க்க வேண்டியது two wheeler parking twenty four hours இருக்குது. பார்க்கிங்குன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிளுக்கு ஃபைவ் ருபீஸ் டூ ஹவர்ஸ்க்கு, டூ வீலருக்கு ten rupees, car parking twenty rupees. இப்போ நம்ம போகிற Train Vande Bharat six thirty ஃபைவ்க்கு கரெக்டாக வந்துடும். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா Train நம்பரில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்துச்சுன்னா எல்இடியில் வந்து அங்கே டிஸ்பிளேயில் நம்ம எந்த எந்த Train நம்பர். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான், ஒன் அண்ட் டூ. இப்போ நம்ம ஏற போகிறது டூவில். நம்ம போகிற train number two zero six double four Vande Bharat six thirty த்ரீக்கு ஷார்ப்பாக வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Abhimani Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்க இடம் திருப்பூர் ஸ்டேஷன். நம்ம இங்கே திருப்பூர்ல இருந்து Chennai தான் போக போகிறோம். இது எங்கள் அக்கா பொண்ணு விகாஷினி. எங்கள் விகாஷினியோட தான் நான் Travel பண்ண போகிறேன். நாங்கள் சூப்பராக பேசிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போக போகிறோம். ஆனால் ஏறினோடனே இவ தூங்கிடுவா. பட் இருந்தாலும் நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம்.
திருப்பூர் ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தாங்க. Platform number one Chennai to Tiruppur வரப்போ அந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து என்னால் எடுக்க முடியல, ஏன்னா டைம் கிடையாது வீடியோ எடுக்கிறதுக்கு. பிளாட்ஃபார்ம் நம்பர் டூ வந்து திருப்பூர் டு Chennai போகிறது. இப்போ இங்கேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதே தான். வயசானவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த junction.
Next train Vande Bharat six thirty three. இப்போ நீங்கள் பார்க்குறது கேஎஸ்ஆர் உதய் எக்ஸ்பிரஸ்.
இங்கே முக்கியமானது என்னென்னா, இங்கே அனௌன்ஸ் பண்ணுறப்போ நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, அந்த எங்கே போய் நம்ம இருக்கணுங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சி த்ரீ என்னோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா செவன்.
இரண்டு பூஜ்ஜியம் ஆறு நான்கு நான்கு Coimbatore doctor M G R Chennai Central Vande Bharat Express via Erode Salem நடைமேடை இரண்டில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டுருக்கு திருப்பூர் ஜங்ஷனில். இங்கே திருப்பூர் ஜங்ஷன் வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்தது. பிளாட்ஃபார்ம் ஒன் அண்ட் டூ ரெண்டு தான் இருக்குது. அதனால் நம்ம ஈஸியாக வந்து ஏறலாம். நான் வந்து வந்தே பாரத் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வந்தே பாரத் ட்ரெயின் வந்தாச்சு. கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி நைனுக்கு இங்கே ரீச் ஆகிருக்கு. இப்போ நம்ம சி த்ரீ கோச்சுக்குள்ளே ஏறலாம்.
ட்ரெயின்குள்ளே நம்ம சீக்கிரமாக ஏறணுங்க, இல்லைனா தானியங்கி கதவு மூடிடும், அப்புறம் நம்ம பய சொல்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் சீக்கிரமாக ஏறிடலாம். வந்த பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து டீ பவுடரும் சுட சுட தண்ணியும் ரெண்டு பிஸ்கட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பிஸ்கட்டும் சாப்பிட்லாம், டீயும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சதுனால கட்டாயம் இதை சாப்பிட்ணும்.
ஃபைவ் தேர்ட்டி தான் எழுந்திரிச்சிங்க.
என்ன உண்மையை தான் சொல்லுவேன். சாரி, ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சிட்டு அவசர அவசரமாக கிளம்பி சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்துட்டோம். இவ வேறு உண்மையை போட்டு உடச்சிட்டா. சுடு தண்ணியில் நம்ம போட்டுட்டோம். டீ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வந்தே பாரத்தில் டீ நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக மசாலா டீ இதில் நல்லாயிருக்கு. இதே வந்து நான் Madurai போகிறப்ப பார்த்தீங்கன்னா டீ அந்தளவுக்கு நல்லா இல்லை. பட் இதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது பிராண்ட் என்னன்னு பார்க்கலாம். ஜிஞ்சர் சாய். இந்த பிராண்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
Free promotion.
டீக்கு இந்த இதுக்கு மசாலா சாய்க்கு வந்து ஒரு ப்ரொமோஷன். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் விஜயமங்கலம்.
Chennai யிலேருந்து திருச்சி போனாங்க.
ஆமாம்,
காலையில் ஏழு மணிக்கு.
ஈங்கூர் ஈரோடு ஜங்ஷன் கரெக்டாக செவன் ஃபிஃப்டீனுக்கு ரீச் ஆகிட்டோம். எக்ஸாக்டாக வந்து ஃபைவ் மினிட்ஸ் நிறுத்தியிருக்காங்க. இப்போ கரெக்டாக செவன் டுவெண்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஈரோடு ஜங்ஷன்லேருந்து.
இந்த வந்தே பாரத்தில் என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னென்னா ஃபுட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி பாட்டில், ஃபுட் ரெஸ்ட், யூஎஸ்பி சார்ஜர் இங்கேயே பண்ணிக்கலாம். ஷார்ப்பாக செவன் தேர்ட்டிக்கு நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டாங்க. வந்தே பாரத் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். Veg and non veg order பண்ணியிருக்கு.
நான்வெஜ்க்கு பார்த்தீங்கன்னா ஆம்லேட், கட்லெட், கேசரி, அடுத்தது ரெண்டு பிரெட், வீட் பிரெட். இது கூடவே என்ன தராங்கன்னா jam, butter, sauce, butter, Amul butter. இது என்னப்பா அது?
சானிடைசர்.
சானிடைசர். சூப்பர்.
வெஜ் என்னன்னு பார்க்கலாம். பொங்கல், வடை, இட்லி, கேசரி. இது கூட சாம்பார், தக்காளி சட்னி. ஓகே, நம்ம இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
நீங்கள் நான்வெஜ் ஆகட்டும், அதாவது வெஜ் ஆகட்டும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் ஃபுட் அந்த மாதிரி வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக ஓகே, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸலண்ட்டுன்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கும், ஓகே. வந்தே பாரத்தில் பார்த்திங்கன்னா சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது சாப்பிட்ட உடனேயே பிளேட் எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதை வந்து வித்தின் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து அதை பண்ணுறதுனால ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கிறது இல்லை.
இப்போ நம்ம சேலம் சந்திப்பு ரீச் ஆகிட்டோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக். சேலம் ஜங்ஷன்லேயும் minimum four to five minutes வந்து நிறுத்தம் இருக்குது. சேலத்துலேருந்து Train ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சேலத்துக்கு பொம்மிடி, புட்டி ரெட்டிப்பட்டி. வந்தே பாரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வாஷ் பேஷன் சூப்பராக இருக்குது. இங்கேயே வந்து ஹேண்ட் வாஷ் வச்சுருக்காங்க. பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குது.
நம்ம இப்போது வந்தே பாரத் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். ஸ்டாப்பிங்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் Chennai சென்ட்ரல் ஸ்டேஷன் தான். ஜேர்னி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மார்னிங் வந்தோடனேயுமே டீ, பிஸ்கெட், அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு நைன் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா டீ கொடுக்குறாங்க. டீ வந்து ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. Madurai போகிறப்ப கூட அந்த டீ நல்லா இல்லை, பட் இந்த டீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது கூட என்னென்னா ஃப்ரூட்டி, அதாவது மேங்கோ ஜூஸும் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக நல்லா என்ஜாய் பண்ணோம்.
Train ஃபாஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கு. ஈஸியாக நம்ம Chennai ரீச் ஆயிடலாம். இப்போ நம்ம ஜேர்னி போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து சேலம் தாண்டியாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து எம்ஜிஆர் Chennai சென்ட்ரல் ஸ்டேஷன் தான்.
ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி செவன் கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு வந்தே பாரத் Train. இப்போ டைம் எயிட் ஃபிஃப்டி. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் ஜோலார்பேட்டை சந்திப்பு. இங்கே வந்து நிறுத்தம் கிடையாது. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா M G R Chennai central station. Katpadi junction. Katpadi junction வந்து ஸ்டாப்பிங் கிடையாது. பட் எமர்ஜென்சி வந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஸ்டாப் பண்ணிட்டேன்னு சொல்லி இப்போ நிறுத்தியிருக்காங்க. அடுத்தது எம்ஜிஆர் Chennai சென்ட்ரல் ஸ்டேஷன்.
அது மாதிரி இது வரைக்கும் ஆனது இல்லையா? ஆயிடுச்சா?
Manavur,
Kadambathur.
Two டேஸுக்கு முன்னாடி வந்து திருவள்ளூர் ஸ்டேஷனில் வந்து டீசல் ஆயிலெல்லாம் எரிஞ்சு ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆச்சு. அந்த இடத்த தான் இப்போ சீர் செய்துட்ருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தான்
திருவள்ளூர். டூ டேஸ் பேக் வந்து இங்கே தாங்க ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதுனா டீசல் இன்ஜின் எல்லாமே எரிஞ்ச இடம்.
Putlur station, Putlur, Annanur, Villivakkam,
Mason bridge சந்திப்பு.
எம்ஜிஆர் Chennai சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்ருக்கோம். இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் டூக்குள்ளே நம்ம போயிட்டுருக்குறோம்.
இப்போ வண்டி
Chennai ரீச் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பரபரன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்காங்க. ரெடி ஆகிட்டோம் இறங்குறதுக்கு. இப்போ நம்ம இறங்கலாம்.
நம்ம வந்தே பாரத் ட்ரெயினில் Tiruppur to Chennai central station வந்துட்டோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபிஃப்டிக்கே ரீச் ஆகிட்டோம். இந்த ஜேர்னி சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி காட்பாடியில் ஒரு எமர்ஜென்சிக்காக மட்டும்தான் ஸ்டாப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா நிறுத்தினாங்க. இப்போ வந்து Train Journey வந்து ஹாப்பியாக போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்துட்டோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல். அடுத்து பார்க்கிறது புறநகர் ரயில் நிலையம். அடுத்து நீங்கள் பார்க்கிறது ரிப்பன் பில்டிங். இப்போ நம்ம Chennai ரீச் ஆகிட்டோம். இப்போ வீட்டுக்கு போகலாம். Pebbles Tamil.